இன்ட்ரெஸ்டிங் செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
அடுத்து வரப்போறது நீங்க பாத்திருக்கவும் மாட்டீங்க, கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டீங்க. திருநெல்வேலி மேலப்பாளையத்துல செய்யற ஒரு வித்தியாசமான உணவு தக்கடி உபயத்துல்லா பாய் செஞ்சு காட்ட போறாரு.
நியூஸ் செவன் தமிழ், பொறுப்பும் பொது நலனும்.
திருநெல்வேலியை சேர்ந்த மேலப்பாளையம் என்ற இடத்துக்கு வந்திருக்கேன். இங்க அதிகமா இஸ்லாமிய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்தை சுத்தி வந்தாலே இஸ்லாமிய கலாச்சாரம் பிரதிபலிக்குது. நான் இப்ப தேடி வந்திருக்கிறது ஒரு இஸ்லாமிய நண்பரை.
வணக்கம் சார். இன்னைக்கு நம்ம மேலப்பாளையத்துல இருக்கிற ஆஷிக் பாயை தேடி வந்திருக்கோம். இன்னைக்கு இவர் நமக்கு ரெண்டு சூப்பரான இந்த ஏரியா உணவு செஞ்சு காட்ட போறாரு. அந்த என்னன்றது நீங்களே சொல்லுங்க.
திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் இஸ்லாமியர் அதிகமாக சாப்பிடக்கூடிய உணவு தக்கடி மருந்து சோறு.
சரி.
இந்த உணவு எங்கேருந்து வந்துச்சுன்னா ஸ்ரீலங்காவிலேருந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நம்ம பண்ண சொல்ல எங்கள் தாத்தாவுடைய காலத்தில் அந்த உணவு இங்கே கொண்டு வந்து இன்று அளவும் அது பாரம்பரியமாக நாங்கள் அதை சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம் ம் ஓகே. இன்னைக்கு திருநெல்வேலி மேலப்பாளையத்தை சேர்ந்த உபயத்துல்லா நம்மளோட இருக்காரு. இவர் ரெண்டு சூப்பரான டிஷ் நமக்கு செஞ்சு காட்ட போறாரு. தக்கடி மருந்துச்சோறு. இந்த தக்கடி இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க எங்களுக்கு.
தக்கடி என்பது வந்து ஒரு அரிசி மாவு கூட செய்யக்கூடியது. அதில் மட்டன் சேரும், மற்றபடி சில பல ஐட்டம் தேங்காய் பூ, ப பல்லாரி, அதில் மேலப்பாளையத்தில் வந்து இது வந்து சரியா ஒரு டிஃபன், காலைல டிஃபனுக்கு ஒரு வித்தியாசமான ஃபுட்டாக செய்வாங்க.
ம் ம் ஸோ இது பிரேக்ஃபாஸ்ட் தான் மெயினா, காலையில சாப்பிடக்கூடியது.
ஆமாம், கண்டிப்பாக காலைல சாப்பாடு இரவு சாப்பாடும் யூஸ் பண்ணுவாங்க மேலப்பாளையத்தில்.
பத்த வச்சிடலாம் வாங்க.
பத்தாச்சு லஞ்ச் அதெல்லாம் ஆயில ஊற்றிக்கலாம்.
ஆயில்.
ஆயில் பருவமான பக்குவம் வந்து
ஓகே, நல்லா சூடானதுக்கு அப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு.
பட்டை ஏலக்காய், பட்டை ஏலக்காய் இந்த மூணையும் போட்டு பொன்னிறமாக லைட்டாக வறுத்துக்கிறோம்.
சரி,
சரி, வெட்டி வச்சு நான் வெங்காயம்.
வெங்காயம் பொடி பொடியா கட் பண்ணது.
ஆ, நீங்களும் எப்படி சமைக்கலாம் சமைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நானே சமைக்கிறேன், அதனால என்ன, உங்ககிட்ட கத்துக்கிறதுக்கு தானே அவ்வளவு தூரம் வந்திருக்கோம். இது நீங்க ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்களோ?
ம் நான் ஒரு பதினஞ்சு வருஷம்.